ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்னைக்கு புதன்கிழமை அழகான பிரதோஷம் நாள். சிவபெருமானுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு ரீடிங்ஸை தொடங்கலாம். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader and healer. இன்றைக்கி என்னோடய ரீடிங் கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் பிஸிங்க. ஏன்னா நாளான்னைக்கு வந்து வரலட்சுமி விரதம் வந்துருச்சு. ஸோ எல்லா திங்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் வீட்டு நம்ம வீட்டு வரலட்சுமி விரத பூஜைக்கு எல்லாரையும் நான் அழைக்கிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வாங்க, அம்மாவோட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் அன்றைக்கி நான் கண்டிப்பாக லைவ் கூட வரேன். உங்களோட பிரச்சனைகள், அந்த 43 பேரோட பிரச்சனையில் இன்னொரு செகண்ட் டேயில் வந்து நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது அன்றைக்கி தான் நான் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி புதுசாக பார்க்க போகிற நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா வீடியோஸ்லையும் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் போய் நான் நோட்ஸ் எடுக்க முடியாது. இந்த பண்ணினவங்க அதில் விட்டுருங்க, புதுசாக பண்ணக்கூடியவங்க இந்த வீடியோஸில் போடுங்க. உங்கள் பேர் எழுதி நான் நிச்சயம் கடவுள்கிட்ட உங்கள் பிரார்த்தனை வைப்பேன். டேரட் ரீடிங்ஸ் எடுத்தாச்சுங்க. ஏஞ்சலோட கைடன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம டேரட் ரீடிங்கில் daily energy, current energy, current பிரச்சனை பார்க்குறோம். இப்போது நம்ம பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்ல, அதையும் நம்ம கடவுள்கிட்டே கேட்போம். டிவைன் என்ன சொல்கிறாங்க, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம கூட இருக்கிறவங்களோ, பக்கத்தில் இருக்கிறவங்களோ, தெரிஞ்சவங்களோ யாரும் சரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியாதுங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் நல்லதுன்னு நினச்ச ஒரு விஷயம், நம்பின ஒரு விஷயம் உங்களுக்கே வினையாக வந்து முடிஞ்சிருச்சு. அன்போ பணமோ பாரபட்சம் பார்க்காம கொடுத்து உதவினா உங்கள் கரத்தின் ஈரம் காயறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. நீங்கள் நம்பினவங்க. நீங்கள் பட்ட காயத்துக்கும் இழப்புக்கும் நியாயம் கேட்குறீங்க. சரியான தருணம், டிவைன் டைமும் வந்துருச்சுங்க. கடவுளும் உங்கள் மூதாதையர்களும் உங்களுக்கு நிறைய ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நியாய தீர்ப்பு மூமெண்ட் ஆரம்பிச்சிடுச்சு. சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராக்ரஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரியான கண்ட்ரோலும் பாதையில் தைரியமும் உங்களுடைய தன்னம்பிக்கை சக்தியும் தாங்க இனி உங்களை வழிநடத்தி செல்ல போகுது. அதுவும் குதிரை வேகத்தில் இழந்த உறவாக இருக்கட்டும், இழந்த பணமாக இருக்கட்டும், உங்களை விட்டு சென்ற அனைத்தும் உங்களை தொட்டு தொடரும் தருணமும் நேரமும் வந்துருச்சுங்க. பலவித ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும் தருணம். சின்ன எச்சரிக்கையோடு கையாளுங்கள். கடவுள் மீது பாரத்தை போட்டு செய்ய நினைக்கிற செயலை தொடங்குங்க. எடுத்த காரியம் அனைத்தும் நிச்சயம் ஜெயம். மெடிடேஷன் தான் உங்களையும் கடவுளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மெடிடேஷன் பண்ணுங்க, நிறையா பேருக்கு உதவி பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருப்போங்க. நாங்கள் நம்ம உங்களை சுற்றி உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. உங்களை பொறாமை பிடிச்ச, பேராசை பிடிச்ச பீப்புள் உங்களை பார்த்துட்டே இருக்காங்க. நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்கங்க. நீங்கள் தனியாகவே இல்லைங்க. நீங்கள் கடவுள்கிட்ட இருக்கீங்க, கடவுளோட குழந்தை நீங்கள். அதனால் பயப்படாதீங்க. கடவுளோட குழந்தையாகவே வந்துட்டீங்க. அடுத்த கார்டு அதே கார்டு தான். கடவுள் சைல்டு, பிளஸ்டு சைல்டுங்க நீங்கள். எல்லாத்தையும் கடவுள்கிட்ட விட்டுருங்க, கடவுள் பார்த்துக்குவாங்க.